மக்கள் நீதிமன்றம் மூலம் இன்று தீர்வு காணப்பட்ட 1872 வழக்குகளுக்கு ரூபாய் 7 கோடியே 41 லட்சம் மதிப்பிலான தீர்வு தொகையை பாதிக்கப்பட்டவர்களுக்கு முதன்மை நீதிபதி பூர்ணிமா வழங்கி தொடங்கி வைத்தார். இந்த ஆண்டிற்கான லோக் அதாலத் எனப்படும் மக்கள் நீதிமன்றம் முதல் நிகழ்வு இன்று விழுப்புரம் மாவட்ட முதன்மை நீதிமன்றத்தில் துவங்கியது. மாவட்ட முதன்மை நீதிபதி செல்வி ஆர். பூர்ணிமா தலைமையில் நடைபெற்ற இந்த மக்கள் நீதிமன்றத்தில் மாவட்ட முதன்மை உரிமையியல் நீதிபதி ஆர். எம். சுபத்ரா, வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் காளிதாஸ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதில் தீர்வு காணப்பட்ட 1872 வழக்குகளுக்கு ரூபாய் 7 கோடியே 41 லட்சத்து 83,000 மதிப்பிலான காசோலையை பாதிக்கப்பட்ட பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. அதனை இன்று மாவட்ட முதன்மை நீதிபதி ஆர். பூர்ணிமா வழங்கினார். இதனை வழக்கறிஞர் வேலவன், அம்பிகா வேலவன், வழக்கறிஞர் விபத்துக்கான இழப்பீடு காசோலையை பெற்றுக் கொண்டனர். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில் முதன்மை நீதிபதி செல்வி ஆர். பூர்ணிமா பேசுகையில், மக்கள் நீதிமன்றம் என்பது வழக்குகளை விரைந்து முடிப்பதற்கும் அனைத்து தரப்பினருக்கும் நியாயமான முறையான தீர்வு காணுவதற்கும் ஏற்படுத்தப்பட்டது. இதனை பொதுமக்கள் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இன்று குடும்ப நல வழக்கு, விபத்து வழக்கு, சொத்து வழக்கு என 1600 வழக்குகள் எடுத்துக் கொள்ளப்பட்டு தீர்வு காணப்பட்டு வருகிறது. கடந்த 2021ஆம் ஆண்டு முதல் 18,367 வழக்குகள் தீர்வு காணப்பட்டுள்ளன. மக்கள் நீதிமன்றத்தில் பெரும்பாலான வழக்குகள் விபத்து வழக்குகள் ஆகவே உள்ளன. அதில் பெரும்பாலும் தலைக்கவசம் அணியாமல் உயிரிழப்புகள் அதிகமாக உள்ளது. இதனை தவிர்க்க வழக்கறிஞர்கள், பொதுமக்கள் என அனைவரும் தலைக்கவசம் கட்டாயம் அணிய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.